அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புக்கில் இருந்து இருபத்தி மூணாவது டாபிக், நரகத்தில் வாடும் பெண்மணிகள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நானும் ஃபாத்திமாவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க அவர்கள் சமூகத்திற்கு சென்றிருந்தோம். அப்போது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். தந்தையின் அழுகையை பார்த்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கண்களில் கண்ணீர் கொப்பளித்து துடி துடித்து போய், எனது அருமை தந்தையே, தாங்கள் அழுது கொண்டிருக்க காரணம் யாது என்று கேட்டார்கள். எனது அருமை மகளே, நான் மிஹ்ராஜ் சென்றிருந்த போது நரகத்தில் வேதனை செய்யப்படும் பெண்களை பார்த்தேன். அவர்களை வேதனை செய்யப்படுவதற்கான காரணத்தையும் எனக்கு விவரிக்கப்பட்டது. அந்த காட்சியை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்றார்கள். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், எனது அருமை தந்தையே, வேதனை செய்யப்படும் பெண்களை பற்றி எனக்கு விபரமாக கூறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல துவங்கினார்கள். முதல் காட்சி, ஒரு பெண்மணி அவளின் கூந்தலை பிடித்து இழுத்து கட்டி தலைகீழாக தொங்கவிடப்பட்டிருக்கிறாள். கீழே எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பின் சூட்டினால் அப்பெண்ணின் மூளை கொதித்து கொதித்து வடிந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, மற்றொரு பெண்மணி அவளின் நாக்கை வெளியே இழுத்து அதனால் கட்டி தொங்கவிடப்பட்டு அவளின் இரு கைகளும் பின்புறமாக கட்டப்பட்டிருக்கின்றன. அவளின் கொழுப்பு உருகி வாயின் வழியாக வழிந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பெண்மணி அவளின் இரண்டு மார்புகளும் முதுகின் பக்கம் இழுக்கப்பட்டு அதனால் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறாள். திருகு கள்ளி செடியின் சாறு அவளின் வாயில் வழியாக ஊற்றப்படுகிறது. நான்காவது, மற்றொரு பெண்மணி அவளின் இரு கைகளும் கால்களும் முன்னெற்றி ரோமத்தால் கட்டப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கிறாள். பெரிய பெரிய பாம்புகள், தேள்களும் நட்டுவாக்கோழிகளும் அவளை கொத்தி கொண்டிருக்கின்றன. ஃபிஃப்த்து, இன்னொரு பெண்மணி அவள் தனது உடம்பையே கடித்து தின்று கொண்டிருக்கிறாள். மற்றொரு பெண்மணி அவளின் உடலை நெருப்பின் கத்தரிக்கோலால் துண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏழு, மற்றொரு பெண்மணி அவளின் முகம் மிக மிக கருப்பாக கருத்து இருக்கிறது. அவள் தனது குடலை உருவி தின்று கொண்டிருக்கிறாள். எட்டு, இன்னொரு பெண்மணி செவிடாகவும் குருடாகவும் ஊமையாகவும் இருக்கிறாள். அவளை நெருப்பு பெட்டியில் வைத்து பூட்டப்பட்டிருக்கிறது. அவளின் மூளை உருகி மூக்கின் வழியாக வழிந்து கொண்டிருக்கிறது. அவளின் மேனியெல்லாம் கருங்குஷ்டத்தாலும் வெண்குஷ்டத்தாலும் பொத்து வடிந்து துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. ஒம்பது, மற்றொரு பெண்மணி அவளின் தலை பன்றியின் தலையை போன்றும் உடல் கழுதையின் உடல் போன்றும் இருக்கிறது. அவள் மீது லட்சோப லட்சம் வேதனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
பத்து. இன்னொரு பெண்மணி நாயின் உருவத்தில் இருக்கிறாள். அவளின் வாயின் வழியாகவும் முன் துவாரத்தின் வழியாகவும் பாம்புகளும் தேள்களும் உள்ளே நுழைந்து பின் துவாரத்தின் வழியாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. மலக்குகள் நெருப்பு சம்பட்டியால் அவளின் தலை மீது அடித்து துன்புறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதனைகளை சொல்லி முடித்தார்கள். அனைத்தையும் மௌனமாக கவலையாக கேட்டுக்கொண்டிருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கண்ணீர் வடித்து கதறினார்கள். எனது அருமை தந்தையே, என் இரு கண்களின் குளிர்ச்சியே, மேற்கண்ட பெண்மணிகள் செய்த தவறுகள் என்ன என்பதை தங்கள் மகளுக்கு விளக்கி சொல்வீர்களேயானால் அக்குற்றங்களை விட்டும் அக்குற்றங்களை விட்டும் நீங்கிக் கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமே, சொல்லுங்கள் என்றார்கள். இப்போது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள். முதல் காட்சி கண்ட அந்த பெண் வந்து கூந்தலை இழுத்து தலைகீழாக கட்டப்பட்டவள், தனது கூந்தலை அந்நிய ஆடவர்கள் முன் மறைக்காதவள், நாக்கை வெளியே இழுத்து கட்டப்பட்டவள், தனது கணவனை நாவால் திட்டி ஏசித்து துன்புறுத்தியவள், இரு மார்புகளையும் முதுகின் பக்கம் தொங்கவிடப்பட்டவள், தனது கணவனின் அனுமதியின்றி அந்நிய குழந்தைகளுக்கு பால் கொடுத்தவள், கால் கைகளை முன்னெற்றி ரோமத்தால் கட்டி தொங்கவிடப்பட்டவள், தொழவும் நோன்பு நோற்கவும் வசதி இருந்தும் கூட அவைகளை நிறைவேற்றாதவள், மேலும் பெருந்தொடுக்கை நீக்க குளிக்காமல் இருந்தவள், கணவனின் உத்தரவு இன்றி வெளியே சென்றவள். ஐந்தாவது, தனது உடம்பை கடித்து தின்று கொண்டிருந்தவள், புறம் பேசி திரிந்தவள். ஆறாவது, தன் உடம்பு நெரு தன் உடம்பு நெருப்பு கத்தரிக்கோலால் துண்டிக்கப்பட்டவள், தனது உடம்பை அலங்கரித்து பிறருக்கு காட்டி திரிந்தவள். ஏழு, தன் முகம் கருத்து தனது குடலை தின்றவள், பிற பெண்களின் குற்றம் குறைகளை அறிந்து அவைகளை அம்பலப்படுத்தியவள். எட்டு, செவிடாகவும் குருடாகவும் ஊமையாகவும் இருப்பவள், தடுக்கப்பட்ட விஷயங்களை கேட்டும் அந்நிய ஆடவர்களை பார்த்தும் மேலும் பொய் பேசி திரிந்தவள். பன்றியின் தலை போன்றும் கழுதையின் உடல் போன்றும் இருந்தவள், கோல் மூட்டுகிறவளாகவும் பொய் பேசி திரிகின்றவளாகவும் இருந்தவள். நாயின் உருவிலிருந்தவள், குழப்பக்காரியாகவும் கணவனிடம் கோபமாக பேசக்கூடியவளாகவும் மேலும் வேசியாகவும் இருந்தவள். படிப்பினை. தீன்குல பெண்மணிகளே, இதைவிட வேறொரு படிப்பினை நிகழ்ச்சி வேண்டுமா? நரக வேதனையை விட்டும் தப்பிக்கும் வழிகளை படித்து விட்டீர்கள். அதிலிருந்து எப்போது தப்பிக்க முயற்சி எடுக்கப் போகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரில் கண்ட காட்சி நமக்கு பெரும் பாடமாகும். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, ஓ ஃபாத்திமா, உனது உயிரை நரகத்திலிருந்து காப்பாற்று. ஏனெனில் நான் அல்லாஹ்விடம் உனக்காக எந்தவித உதவியும் செய்ய முடியாதவனாக இருக்கிறேன் என்று எச்சரித்துள்ளார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நம்மை போன்ற சாதாரணமானவர்கள் எம்மாத்திரம்? ஈமான் சாலிஹான அமல்கள் இன்றி நாம் யாரின் உதவி மூலமும் சுவனம் போக முடியாது. எச்சரிக்கை இஸ்லாமிய பெண்களே, எச்சரிக்கை. இந்த இதில் படித்ததில் மேக்சிமம் அதிகமாக நம்ம எல்லாருமே செய் சர்வ சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் தான் இருக்குது. அல்லாஹ் நம் அனைவரையும் இதிலிருந்து பாதுகாத்து, நரக வேதனை விட்டும் பாதுகாத்து, தண்டனைக்குரிய குற்றங்களிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.